ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஏழாம் நாள் நம்ம சாமி கும்பிட்றோம். வேற நூற்றி இன்னைக்கு சந்திரா சன் மூணாம் நாள் அமாவாசை முடிந்து மூணாம் நாள் இன்னைக்கு சந்திராசிரம். சந்திரன் நிலவுல எல்லாரும் பார்த்துருப்பீங்க. யார் யார் பார்த்தீங்கன்னு சொல்லுங்க. நான் போய் மாடியில் பார்த்தேன், ஒன்றும் தெரியல. நீங்கள் எதுவும் பார்த்தீங்களா? நிலவு சந்திர தரிசனம் பார்த்தீங்களா இன்னைக்கு? பார்த்தாலும் பார்க்கலைனாலும் விலை வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிடுங்க. நம்மளுக்கு எல்லா செல்வ வளமும் நிறைந்திருக்கும். ஓம் ஓம் ஸ்ரீ மகாவிஷ்ணு லட்சுமி லட்சுமி பாக்கிய லட்சுமி. ஓம் சந்திர ஓம் சந்திர மௌலீஸ்வரா நம. ஓம் சந்திர மௌலீஸ்வரா நம. ஓம் சந்திர மௌலீஸ்வரா, ஓம் சந்திர மௌலீஸ்வரான்னு சொல்லுங்க. எல்லாமே நல்லது நடக்கும். ஓம் சந்திர மௌலீஸ்வரா நமக. நம்மளுடைய மூன்றாம் பிறை தரிசனம் இன்னைக்கு. பச்சரிசியில காயின் எடுத்துட்டு வா வச்சிருவோம். ஒம்பது காயின்
என்ன ரூபாய்
வேற அழகா இருக்கு. ம் ம் வச்சாதான் நல்லா புகை போகுது சாமிக்கு புகை. இவா எல்லாருக்கும் மாலை வணக்கம். இன்னைக்கு சந்திரனை பார்த்தீங்களா? ஆறு டு ஏழு. இப்போ நம்ம வந்து சந்திரனுடைய நூத்தி எட்டு போற்றி படிக்க போறோம். இன்னைக்கு வந்து அமாவாசை வந்துருச்சு. இன்னைக்கு ஆஹ் நிலாவை பார்த்துருப்பீங்க சந்திரனை. ஓம் அம்புலியே போற்றி, ஓம் அமுத கலையனே போற்றி, ஓம் அள்ளி ஏந்தியவனே போற்றி, ஓம் ஆனந்த பிறந்தருபவனே போற்றி, ஓம் அபய கரத்தான் போற்றி, ஓம் அமைதி உருவவனே போற்றி, ஓம் அன்பவனே போற்றி, ஓம் அஸ்தநாதனே போற்றி. நூத்தி எட்டு போற்றி இன்னைக்கு சந்திராசனம். இதை போடுங்க, உங்களுக்கு வீட்டுல எல்லா செல்வ வளமும் போயிடும். ஓம் அமுதுடன் பிறந்தவனே போற்றி, ஓம் அய அயர்வு ஒழிப்பவனே போற்றி, ஓம் ஆரமுதே போற்றி. ஓம் ஆத்திரேயார் குலனே போற்றி. ஓம் இனிப்பு பிரியனே போற்றி. ஓம் இரண்டாம் கிரகனே போற்றி. ஓம் இனியவனே போற்றி. ஓம் இணையிலானே போற்றி. ஓம் ஓம் இருள் இருள் அருணனே போற்றி. ஓம் இந்துருளில் அருள்பவனே போற்றி. ஓம் இருகரனே போற்றி. ஓம் இரவு நாயகனே போற்றி. ஓம் சந்திர தரிசனம் உள்ளது. ஓம் ஆரமுதே போற்றி. ஓம் ஈதலியில் மகிழ்பவனே போற்றி. ஓம் ஈரன் கலையனே போற்றி. ஓம் ஈர்ப்பவனே போற்றி. ஓம் ஈசன் அணியே போற்றி. ஓம் உமையம் உமையின் அரசனே போற்றி. ஓம் உலகாள்பவனே போற்றி. ஓம் எழில் முகனே போற்றி. ஓம் எங்கும் நிறைந்தவனே போற்றி. ஓம் மோனத்து அதிபதியே போற்றி. ஓம் ஔடஸ்தனையே போற்றி. ஓம் ஓம் கதாயுதனே போற்றி. ஓம் ஓம் கலை செல்வமே போற்றி. ஓம் ஓம் காதல் தேவனே போற்றி. ஓம் ஓம் குரு வடிவனே போற்றி. ஓம் ஓம் குமுத புரியனே போற்றி. ஓம் ஓம் கொள்ளை கொள்பவனே போற்றி. ஓம் ஓம் கிளியும் பீஜ மந்திரனே போற்றி. ஓம் ஓம் கலைகளின் நாயகனே போற்றி. ஓம் ஓம் கண்கண்ட தெய்வமே போற்றி. ஓம் ஓம் சந்திரனே போற்றி. ஓம் ஓம் சஞ்சீவியே போற்றி. ஓம் ஓம் சதுரபிரனே போற்றி. ஓம் சதுரகோளனே போற்றி. ஓம் ஓம் சபிப கிரகனே போற்றி. ஓம் ஓம் சமித்ர நாயகனே போற்றி. ஓம் ஓம் சாம வேத பிரியனே போற்றி. ஓம் ஓம் சாந்தி தர்மமனே போற்றி. ஓம் ஓம் சிவபக்தனே போற்றி. ஓம் ஓம் சிங்கார அழகனே போற்றி. ஓம் ஓம் சிங்க கொடியனே போற்றி. ஓம் ஓம் சித்தாரனுக்கு அருள்யவனே போற்றி. ஓம் ஓம் தன்னிலவே போற்றி. ஓம் ஓம் தலை சங்காட்டில் அருள்பவனே போற்றி. ஓம் ஓம் தமிழ் பிரியனே போற்றி. ஓம் ஓம் தண்டாயுதனே போற்றி. ஓம் ஓம் தட்சன் மருகனே போற்றி. ஓம் ஓம் தன்னை குணத்தானே போற்றி. ஓம் ஓம் தாமரை பிரியனே போற்றி. ஓம் ஓம் திருமகள் சேதாரனே போற்றி. ஓம் ஓம் திங்களூர் தேவனே போற்றி. ஓம் ஓம் திருப்பாச்சூரியில் ஆறு அல்பவனே போற்றி. ஓம் ஓம் திங்களே போற்றி. ஓம் ஓம் திருவுருவனே போற்றி. ஓம் ஓம் திருமாணிக்குடத்துக்கு அருள்பவனே போற்றி. ஓம் ஓம் தென்கீழ் தெய்வமே போற்றி. ஓம் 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 ஓம்.
ஓம் தேன் தேன் நிலவாய் ஒளிர்பவனே போற்றிவோம். ஓம் பத்து பரி தேரனே போற்றிவோம். ஓம் பரிவார தேவனே தேவதையே போற்றிவோம். ஓம் பல்பேரனே போற்றிவோம். ஓம் பத்தாண்டல்பவனே போற்றிவோம். ஓம் பாண்டவர் தலைவனே போற்றிவோம். ஓம் பார்வதி பிரத்ய தேவதேனே போற்றிவோம். ஓம் புதன் தந்தையே போற்றிவோம். ஓம் போற்றுலரிலே போற்றிவோம். ஓம் பெண் கிர ஓம் மாத்திரு காரகனே போற்றிவோம். ஓம் மா இதய தோன்றலே போற்றிவோம். ஓம் முத்து பிரியனே போற்றிவோம். ஓம் முத்து விமானனே போற்றிவோம். ஓம் முச்சவரத்தாரனே போற்றிவோம். ஓம் மூலிகை நாதனே போற்றிவோம். ஓம் மூன்றாம் பிறையனே போற்றிவோம். ஓம் ரோகிணி தலைவனே போற்றிவோம். ஓம் ரோகம் அளிப்பவனே போற்றிவோம். ஓம் அஷியனே போற்றிவோம். முதலில் ஏந்தியவனே போற்றிவோம். ஓம் நித்தனோ விண்ணோர் திலகமே போற்றிவோம். ஓம் வீடகன் இடக்கனே போற்றிவோம். ஓம் இடவேகம் தனித்தவனே போற்றிவோம். ஓம் வெண்குடையவனே போற்றிவோம். ஓம் வெள்ள அருளில் பிரியனே போற்றிவோம். ஓம் வெண் திங்களே போற்றிவோம். போற்றி. எங்கள் குறைகளை எல்லாம் தீர்க்கும் திங்களே, என்னுடைய மனதெளிவு தரும் சந்திர பகவானே, கண்திறந்து பாரம்மா, கண்திறந்து பாரம்மா. ஓம் சந்திர பகவானே போற்றிவோம். ஓம் ஓம். சந்திர தரிசனம் பார்க்குறவங்களுக்கு ரொம்ப எல்லா செல்வ வளமும் கிடைக்கும். நீங்கள் ஈவினிங் ஆனதுனால அமாவாசை முடிஞ்ச மூணாம் நாள் பாருங்கள் நிலவை, எல்லா செல்வ செழிப்பும் கிடைக்கும். பிரசாதம். பிரசாதம் கல்கண்டு வைப்போம்.
கல்கண்டு. எங்கள் குறைகள் எல்லாம் தீர்க்கும் திங்களே போற்றி, திருவருள் தருவாய் சந்திர போற்றி, சத்குரு போற்றி, சங்கட தீர்ப்பாய் சதுரா போற்றி. ஓம் போற்றி. சந்திரன் தன் பலம் இழந்தினாலே தாய் நலம் கெட்டு போய்விடுமாம். இந்திரன் தன் பலம் இழந்த நிலை தாய் நலம் கெட்டு போயிடுமாம். இந்திரன் போல் சுகபோகங்கள் எல்லாம் இல்லை என்றே ஆகிடுமாம். திருமண வாழ்வில் பிளவுகள் நேரும் தெளிவின்றி தூக்கம் கெட்டிடுமா நங்கையர் மனம் கெடும் நலிகள் தோன்றும் நயனத்தில் வருமா. மங்கையர் மனமும் மாதர் நலமும் மனவளமும் தர வேண்டும் என்றால் மக்கள் யாவரும் மனக்குறை தீர்ந்து மகிழ்ந்துறக்கம் வர வேண்டும் என்றால் திங்கள் சந்திரன் பலமுடன் திகழ திங்கள் உருளை அடைந்திடுவோம். எங்களை காத்திடு எம் குறை தீர்த்திடு என்று அவரிடம் முறையிடுவோம். ஓம் சந்திர பகவான் சந்திர தரிசனமே. ஓம் திங்கள் கிழமையில் சந்திர தீர்த்தத்தில் மூழ்கி நீராடி எழு வேண்டும்.
நம்ம வந்து இன்னைக்கு வந்து சந்திர தரிசனத்துக்கு வந்து பச்சரிசியில வந்து காயின் போட்டு வைங்க. காயினா ஏலக்காய் போட்டுக்கோங்க, கிராம்பு ஒரு அஞ்சு கிராம்பு காயின் போட்டு வைங்க, நல்லது. அதே மாதிரி சந்திரனை பார்த்துட்டு நம்மளுடைய தங்கம் பணம் ஏதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதே மாதிரி நல்லதாக கிடைக்கும். நீங்கள் மேலே நிலவை பார்த்துட்டு கையில் தங்கத்தை வச்சு பாருங்க, உங்களுக்கு தங்கம் நிறைய சேரும். பணத்தை வச்சு பாருங்க, பணம் நல்லா தேரும். தரையில் போல் சங்கை போல் தன்பனையின் கட்டியை போல் மயிலூட்டும் நிறந்தான் ஒரு மகிமையில் உள்ள பாற்கடலில் பயிரான சந்திரனை பரமசிவன் சிரமீதில் ஒளிலாக அலங்கரிக்கும் ஒருவனை யான் வணங்குகின்றோம் பார்வதி. ரெண்டு நாள் தான் இருக்குது, ரெண்டு நாள் தான். சீலமாய் வாழ சீரண போய் சீலமாய் வாழ சீரருள் புரியும் ஞாலம் புகழும் ஞாயிறு போற்றி சூர்யா போற்றி சுதந்திர போற்றி வீரிய போற்றி வினைகள் களைவாய் போற்றி. எட்டு மணி ஆயிடுச்சுனாலே ஆமாம், எட்டு மணி ஆயிரும். நம்ம கரெக்டாக அந்த சுக்கிர ஓரையில சாமி கும்பிட ஆரம்பிச்சிடுறோம். பிள்ளையா பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையா, ஆற்றங்கரை ஓரத்திலே அரச மர நிழல் அள்ளி கொடுக்கும் பிள்ளையார் அள்ளி தரும் பிள்ளையார். இந்த இந்த ஸ்லோகம் இந்த மந்திரம் சொல்லுங்க. இந்த சந்திரனை பார்த்துட்டு கூட நீங்க ஓம் சந்திர மௌலேஸ்வரா நமக, ஓம் சந்திர மௌலேஸ்வரா நமகான்னு மூணு தடவை சொல்லலாம், ஒன்பது தடவை சொல்லலாம். பட் அது மட்டும் இல்ல, ஓம் பத்ம பத்ம வஷய வித்மஹே ஹேம ரூபாய தீமஹி தந்தோ சந்திர பிரசோதயாத் அப்படி சொல்லுங்க. அது கூட நூத்தி எட்டு தடவை சொல்லலாம். உங்களுக்கு எவ்வளவு சொல்ல முடியுமோ சொல்லுங்க. மூணு தடவை உங்களுக்கு சொல்றேன், அதுவே நீங்க திரும்பி திரும்பி சொல்லுங்க, நல்லா நல்லது நடக்கும். ஓம் பத்ம வஜ்ரஷாய வித்மஹே ஹேம ரூப தீமஹி தந்தோ சந்திர பிரசோதயா. ஓம் பத்மத்வஷா வித்மஹே ஹேமரூபதீமஹி தந்தோ சந்திர பிரசோதயா. தண்ணி ஆஃப் பண்ணி அடுப்புல வச்சு தண்ணியை. லைட் எரியுது, லைட் எரியுது லட்சுமி. ஓம் சந்திர பகவானே போற்றி ஓம். ஓம். ஓம் சக்தி. முருகருக்கு ரெண்டு வார்த்தை படிப்போம். ஸ்லோகம். துதிப்போர்க்கு வல்வினைப்பும் துன்பம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதி தோங்கும். போதும். நிஷ்டனை கை கூடும் நிமரலர் அருள் கந்த சஷ்டி கவசம் தனை சஷ்டியை நோக்க சரவண பவன சிஸ்டருக்குதவும் செங்கதிர் வேலோன் பாதம் இரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிணிங்கிணியாட மைய நடம் செய்யும் மயில் வாகனர் கையில் வேலால் என்னை காக்கவென்று வந்து வர வர வேலாயுதனர் வருக. சந்திரன் இந்திரன் முதலாய் எண்ணிசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் வருகா வருக வருக. நேச குரமகள் நினைவோன் வருக.
ஆர்முகம் படைத்த ஐயா வருக. நீரிடும் நீலவன் நித்தம் வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவன சடுதியில் வருக. ரகண பவசர ரிகண பவசரி ரி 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 ரி. விவண பவ சரகண வீர நமோ நம. நிபவ சரகண நிர நிரணவ சரகண பவ வருக வருக. அசுர கொடியெடுத்த ஐயா வருக. இணையாளும் இளையோன் கையில் பனிரெண்டாயிதம் பாசாங்கூசம் பரந்த விழிகள் பனிரெண்டு இலங்க விரந்தனை காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் அடைவுடன் சவ்வும் உய்வொளி சவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் சவ் கிளலியும் நிலை பெற்று என் முன் நித்தமும் ஒளிரும் சண்முகம் நீயும். குண்டலியாம் சிவன் குகன் தினமருக. ஆர்முகமும் அணிமுடியும் ஆருரும் நீரிடும் மெற்றிடும் நீண்ட புருவமும் பன்னீரு கண்ணும் பவளசவாயும் நன்னெறி நெற்றில் நவமணி சூட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறு இரு பின்புயத்து. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இது வந்து இது வந்து கண்டிப்பாக வந்து கந்த சஷ்டி கவசம் படித்து பாருங்க வீட்டில். எப்படிப்பட்ட ஒரு கஷ்டமா இருந்தாலும் தீந்துரும். உண்மையிலே நான் வந்து அனுபவிச்சிருக்கேன். நான் மட்டும் இல்லை, எங்கள் அம்மாலாம் பாடியிருக்காங்க, அவங்களெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அதனால நீங்க தினமும் ஒரு ஒரு பத்து நிமிஷம், ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது இந்த கந்த சஷ்டி கவசம் நீங்க பாடுங்க முருகரை நினைச்சு. எப்படிப்பட்ட வேதனைகள், கஷ்டங்கள், கடன் எல்லாமே பனி போல தீர்ந்துவிடும். கண்டிப்பா நீங்க இதை பாடுங்க, டெய்லி பாடுங்க. இப்ப நிறைய கந்த சஷ்டி கவசங்கள் இருக்குது.
நெறி நெற்றியில் நவமணி சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலம் ஆறையுறு தென்புயத்து அழகிய மார்பில் பல்பூஷணமும் பதக்கம் தருத்து நன்மணி பூண்ட நவரத்தினமால் முப்புரி நூலும் முத்தணி மார்பும் செப்பலகு உடைய திருவயிர் உந்தி துவண்ட மருங்கில் சுழரடி பட்டும் நவரத்னம் பதித்த நற்சீராரும் இருதொடை அழகும் இதனை மூத்தால் இருவடியதனில் சிலம்பொலி முழங்க செகன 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 மொக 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 மொகன நக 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 நகன டிகுன டிகு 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 டிகுன ரா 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 ரீ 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 ரி to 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 டகு டுகு டிகு டுகு டங்கு டிங்கு விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவேல் முந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என்னப்பாகும் நான் வேணா படிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ நாளைக்கு ஒரு இது போடுவோம். அதுக்கு முன்னாடி ஒரு பிள்ளையார் சாங் பாடுவோம். பிள்ளையார் விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் சதுர்த்தி இன்னும் இரண்டே நாள் தான். பிள்ளையார் நினச்சிட்டே இருப்பார், பிறந்த நாள் வரப்போகிறது வரப்போகிறதுன்னு. பிள்ளையார் ரொம்ப குஷியாக இருப்பார். எல்லாமே கொழுக்கட்டை அவல் பொரி எல்லாருமே சேர்ந்து சாப்பிடுவாங்க. அதனால பிள்ளையார் பிறந்த நாள் வரப்போகுது வரப்போகுதுன்னு ரொம்ப குஷியாக இருப்பார். அவருக்காக ஒரு பாட்டு பாடிடுவோம். சீ பிள்ளையாரும் சந்தோஷப்படுத்துவோம். பிள்ளையாருக்கு இனி இரண்டு நாள் பிள்ளையார் சதுர்த்தி வந்ததுக்கு அப்புறம் அப்புறம் ஆயுத பூசை எல்லா அழிவுகளும் வரும். முதல் கண் தெய்வம் பிள்ளையார் சதுர்த்தி வந்துடும். அதுக்கப்புறம் அடுத்தடுத்து அடுத்து நம்மளுக்கு வந்து இதாகும். ஏகாந்தாயா வக்து வர வக்ரதுண்டாயா, ஏகாந்தண்டையா வக்ரதுண்டாயான்னு ஒரு மூணு தடவை சொல்லுங்க. அதுவும் நல்ல ஏகாந்தையா வக்ரதுண்டையா. ஓம் ஐகர கணபதி அருள் வரம் வாரி தருபவனே. ஓம் ஐங்கர கணபதியே அருள் வரம் வாரி தருபவனே. ஓம் ஐந்தொழில் நாயகனே கணேசனே, ஓம் ஐந்தொழில் நாயகனே ஸ்ரீ கணேசனே சரணமையா. கற்பகநாதா நமோ நமோ, கணபதி தேவா நமோ நமோ, கஜமுகநாதா நமோ நமோ, காத்தருள்வாய் நமோ. ஓம் கரிமுக கணபதியே, அருகம்புலில் வாழ்பவனே, ஓம் கணங்களின் அதிபதியே ஸ்ரீ கணேசனே சரணமையா. ஓம் ஸ்ரீ கணேசனே சரணமையா. ஸ்ரீ கணேசனே சரணமையா. வீர விநாயக வெற்றி விநாயக சக்தி விநாயக பேரழகா தீர சந்தோஷம் தீர்த்திக்கும் வாழ்க்கையும் எத்திக்கும் தோன்றிய வேணுமையா. ஈசன் பெற்ற ஓசை மகனே ஈடு இணையே இல்லாமல் துணையை நாடும் நகரம் செழிக்கும். உன்னை நாடி வந்தோர் வாழ்க்கை உயரும். ஹேனி பூத்தி விலாஸ்வாய் முழுபா பிள்ளையா பூந்து விளையாசு கொண்டாடி இது உற்சாக நேரம். ஹேனி ஊட்டும் லவாஷு கொண்டாடும் ஐந்து கரத்தனே யானை முகத்தனே சித்தி விநாயகனே உத்தையின் மகனே காட்சிக்கு எளியோனே கற்பக தர்மவனே கந்தனுக்கு மூத்தவனே அற்புத குருவே கணபதியே கணபதியே காத்தருள்வாய் கணபதியே. விண்ணுக்கும் மண்ணுக்கும் முதல்வன் நீதானே, வல்வினைகள் வேறொருக்கும் இறைவன் நீதான். கணபதியே கணபதியே காத்தருள்வாய் கணபதியே. ஆலயமும் கோபுரமும் நீ கேட்பது இல்லை, அரச மரம் போதுமையா எனக்கு, அரச மரம் போதுமையா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சந்திர தரிசனம் நீங்களும் பண்ணுங்க, நீங்களும் விளக்கேற்றுங்கள். எல்லா செல்வ வளமும் பெற்று வாழ்க வளமுடன். நெக்ஸ்ட் பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க.